அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது எப்படி சொல்லி காட்டுகிறான்? சூரத்துல் பக்கராவுடைய 216வது வசனம், வ அஸா அன் தக்ரஹு ஷைஅன், நீங்கள் ஒரு விடயத்தை வெறுக்கலாம், வஹுவ கைருன் லக்கும், அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஒன்றை நான் செஞ்சிடக்கூடாது, இதில் நான் ஈடுபட்டுறக்கூடாது அப்படின்னு முடிவெடுப்போம். ஆனா அதுவே அந்த மனிதனுக்கு நல்லதாக இருக்கும். வ அஸா அன் துஹிப்பு ஷைஅன், நீங்கள் ஒன்றை விரும்புவீர்கள், இது எனக்கு நல்லது, இது எனக்கு லாபம் தரக்கூடியது, இது எனக்கு சந்தோஷம் தரக்கூடியது, இது எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது என்று நீங்கள் விரும்புவீர்கள். வஹுவ ஷர்ருன் லக்கும், அது உங்களுக்கு கெட்டதாக அமைந்துவிடும். வல்லாஹு யஅலமு, அல்லாஹ் இருக்கின்றானே அவன் அனைத்தையும் அறிந்தவன். வ அன்தும் லா தஅலமூன், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எனவே நாங்க சில விடயங்களை பார்த்து இது எங்கட வாழ்க்கைக்கு நல்லதுன்னு முடிவெடுப்போம். நாங்க நல்லதுன்னு முடிவெடுத்ததே எங்கட வாழ்க்கைக்கு பல சோதனைகளை கொண்டு வந்து சேர்க்கும்.